அனைவருக்கும் வணக்கம். ஒரு வீட்டோட பூஜை அறை அப்படிங்கிறது கோவிலுக்கு சமன்னே சொல்லலாங்க. வீட்டோட வளர்ச்சி மற்றும் அதிர்ஷ்டத்தை உறுதிப்படுத்துவது இடமும் வந்து நம்ம பூஜை அறை தாங்க. நம்ம பூஜை அறையை எப்படி வாஸ்துப்படி அமைக்கணும் அப்படிங்கிறத முழு விவரமாக இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீட்டில் பூஜை அறையை நம்ம எந்த திசையில் அமைக்கிறோமோ அதற்கு ஏற்ற பலனை நமக்கு கொடுக்குன்னு சொல்லலாங்க. அதே போல் சுவாமி படங்கள் மற்றும் விளக்கு ஏற்றும் திசை, நாம் அமர்ந்து உக்காந்து பூஜை செய்யும் திசை ஆகியவை முக்கியம்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் நேர்மறை சக்திகள் நிறைந்திருப்பதற்கு பூஜை அறையை எந்த திசையில் நம்ம அமைக்க வேண்டும் அப்படிங்கிறத முதல்ல நம்ம சரியான வழியில் அந்த பூஜை அறையை அமைக்கணும். அப்போ தான் நமக்கு நேர்மறை ஆற்றல்கள் அதிகரிக்கும். ஒரு வீட்டில் நன்மைகள் பெருகி நிம்மதி மகிழ்ச்சி நிலைத்திருக்க வேண்டும் அப்படின்னா அந்த வீட்டில் தெய்வ சக்தி குடிக்கொள்வது மிக முக்கியம்னு சொல்லலாங்க. இன்று நாம் வசதிப்படும் இடங்களில் சுவாமி படங்களை வச்சு நம்ம வழிபட்டுட்டு வரோம். ஆனால் வாஸ்து சாஸ்திரப்படி ஒரு நீ வீட்டில் எந்த திசையில் எந்த முறையில் பூஜை அறை, பூஜை சிலைகள் மற்றும் படங்களை நம்ம வைக்க வேணும் அப்படிங்கிறது ஒரு விதி இருக்குங்க. அதன்படி வைத்தால்தான் வீட்டில் லட்சுமி கடாசம் இருந்து கொண்டே இருக்குன்னு சொல்லலாங்க. செல்வ செழிப்பு, மகிழ்ச்சி, நிம்மதி போன்றவற்றிற்கும் குறைவே இருக்காதுன்னு சொல்லலாங்க. ஒரு வீட்டில் ஒரு தெய்வ சக்தி குடிகொண்டால் மட்டுமே துர்சக்திகள் அண்டாமல் இருக்குன்னு சொல்லலாங்க. தெய்வ சக்தியோட அருள் இருந்தால் மட்டுமே வீட்டில் நன்மைகள் நடைபெறும்னு சொல்லலாம். ஆனால் வீட்டில் பூ பூஜை அறை சரியான இடத்துல அமைவது மிக முக்கியம்னு சொல்லலாங்க. வீட்டில் முக புனிதமான இடமான பூஜை அறையில் தெய்வம் வந்து குடிக்கொள்வதற்கு என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத வாஸ்து சாஸ்திரம் வழி நமக்கு காட்டுகிறதுங்க. பூஜை அறை அமைக்க வேண்டிய சரியான திசை இட இடம் எது அப்படின்னா, நம்ம எப்பவுமே பூஜை அறையானது ஒரு வீட்டில் வடக்கு திசையிலேயே அமைக்கப்பட வேணுங்க. படிக்கட்டுக்கு கீழே பூஜை அறையை அமைக்கக்கூடாதுன்னு சொல்லலாம். பூஜை செய்யும் போது வடகிழக்கு திசையில் அமர்ந்து பூஜை செய்வது மிக சிறப்புன்னு சொல்லலாங்க. நம்மளோட பூஜை அறையில் வந்து லட்டு வைத்திருக்கும் குழந்தை கிருஷ்ணர் படத்தை நம்ம வச்சுட்டு வரலாங்க. அது மட்டும் இல்லாமல் ராமர் பட்டாபிஷேக படம் வைத்திருப்பதும் மிகவும் விசேஷம்னு சொல்லலாங்க. தந்திரம் யந்திரம் தொடர்பான பொருட்களை வீட்டோட பூஜை அறையில் வைக்கக்கூடாதுங்க. வீட்டோட பூஜை அறையில் நம்ம வடகிழக்கு திசையில் செம்பு பாத்திரம் ஒன்றில் தண்ணி ஊற்றி அதன் மேலே பூக்களை போட்டு நம்ம தினமும் வைக்கணுங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த தண்ணீரை தினமும் மாற்றி விடணும். நம்ம பூஜை அறையில் தினமுமே இரு வேளைகளும் காலையிலும் மாலையிலும் ஒரு சின் சிறு விளக்காவது ஏற்றுவது மிக சிறப்புன்னு சொல்லலாங்க. வீட்டில் எப்போதுமே தூப தீப ஆராதனைக்கு உரிய பொருட்கள் அனைத்துமே வைத்திருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் கங்கை தீர்த்தம் வைப்பதும் ரொம்ப சிறப்புன்னு சொல்லலாங்க.
பூஜை அறையை நம்ம எப்போதுமே சுத்தம் செய்து தூய்மையாக வச்சுக்கிறது ரொம்ப சிறப்புன்னு சொல்லாங்க. அது மட்டும் இல்லாமல் சாமி படங்கள் அல்லது சிலைகளுக்கு சாத்தும் பூக்களை தினசரி நம்ம மாற்றிவிட வேண்டுங்க. பழைய பூக்களை எடுத்துட்டு நம்ம புதிய பூக்களை நம்ம டெய்லியுமே வைக்கணுங்க. அது நீங்கள் அப்பார்ட்மெண்ட் அல்லது சிறிய வீட்டில் இருந்தாலும் சரிங்க, தனியாக பூஜை வச்சு கொள்ள முடியாதவங்க மரத்தில் செய்யப்பட்ட பூஜை அலமாரிகளை வாங்கி பயன்படுத்தலாம்னு சொல்லலாங்க. வீட்டில் இருக்கிற பூஜை அறை ஒரு புனிதமான இடம்னு சொல்லலாங்க. எனவே அதன் உள்ளேயும் அதை சுற்றியுமே நாம் எப்பவுமே தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் இருக்குங்க. எல்லா நேரங்கள்லையும் தவிர்க்க வேண்டிய சில விஷயங்களும் நம்ம பார்க்கலாம். மக்கள் தங்கள் பூஜை அறையில் பூக்களை வை வைப்பது பொதுவான நடைமுறை. ஆனால் பூஜை அறையில் பழுதடைந்த பூக்களை வைக்காமல் பார்த்து கொள்வது ரொம்ப சிறப்புன்னு சொல்லலாங்க. நம்ம தினமுமே ஒரு புதிய பூக்களை வாங்கி முடிய வைக்கலினாலும் பழைய பூக்களை தூக்கி எறிவது மிக சிறப்புங்க. அதே மாதிரி நம்ம உடைக்கப்பட்ட சிலைகளை உங்கள் பூஜை அறையில் வைக்கிறது ரொம்ப தப்புன்னு சொல்லலாங்க. உடைந்த அல்லது துண்டாக்கப்பட்ட சிலையை நீம்ப நீங்கள் கண்டால் உடனடியாக அதை மாற்றி வைக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் பூஜை அறையில் உங்கள் முன்னோர்கள் அல்லது இறந்தவங்களோட படத்தை நம்ம எப்போதுமே வைக்காமல் இருக்கணுங்க. நாம் பூஜை அறையை எப்போதுமே அந்த கடவுள்கள் மற்றும் தெய்வங்களோட சிலைகள் திறந்த நிலையிலே இருப்பதை நம்ம பா கவனிக்கணும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் பிரதான கதவுக்கு முன்னால் உங்கள் மந்திரத்தை வைக்காதீங்க. அது ரொம்ப கஷ்டத்தை நமக்கு ஏற்படுத்துங்க. கடவுளோட படத்தை அங்கே வச்சு நம்ம வழிபட்டுட்டு வரலாங்க. அது வாழ்வில் நம்மள முன்னேற்றத்தை நமக்கு கொடுக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் பூஜை அறையில் செம்பு அல்லது பளிங்கு பாத்திரங்களை மட்டுமே பயன்படுத்த நம்ம முயற்சி பண்ணுங்க. இந்த பாத்திரங்கள் வடக்கில் வைக்கப்பட வேணும்னு சொல்லலாங்க. உங்களோட முன்னோர்கள் அல்லது இறந்தவங்களோட படங்களை பூஜை அறையில் வைக்கிறது ரொம்ப ரொம்ப தப்புங்க. அதுக்குன்னு ஒரு தனி அறையில் நம்ம பூ வைக்கலாங்க. பூஜை அறையில் உள்ள சிலைகள் உடைக்கப்படாமல் அப்படியே இருப்பதை நம்ம கவனிக்கணுங்க. வீட்டில் நம்ம எப்போதுமே நேர்மறையான ஆற்றல்கள் அதிகமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வாஸ்துப்படி நம்ம பூஜை அறையை முதல்ல அமைக்கணும்னு சொல்லலாங்க. ஏன்னா அது உங்கள் வீட்டில் உள்ள தெய்வங்கள் மூலமாக தெய்வீக ஆற்றலை வெளிப்படுத்துன்னு சொல்லலாம். பெரியதாக அல்லது சிறியதாக இருந்தாலும் சரி, தெய்வங்களுக்காக ஒரு தனி இடத்தை நம்ம ஒதுக்கி ஒரு பூஜை அறையை அமைப்பது மிக முக்கியம்னு சொல்லலாங்க. பூஜை அறை அமைப்பதற்கு வடகிழக்கு திசையானது ஒரு திறந்த சிறந்த திசைன்னு சொல்லலாங்க. ஏன்னா அது சிவபெருமானோட இடம் அப்படிங்கிறதுனால அது மிகவும் மங்களகரமானதாக இருக்குன்னு சொல்லப்படுதுங்க. அதே மாதிரி நம்ம பூஜை அறையை க படிக்கட்டுகளுக்கு அடியில் அல்லது கழிவறைக்கு அடியில் அமைக்கும்படி இருக்கக்கூடாது. இந்த இடங்கள் அமங்கலமானதாக சொல்லப்படுது. தரைதளத்தில் அல்லது உயரமான தளத்தில் பூஜை அறை அமைக்கப்படாததை நம்ம பார்க்கணுங்க. ஏன்னா அது வாஸ்துப்படி பூஜை அறைக்கு அவை சிறந்த இடங்களாக சொல்லப்பட மாட்டாங்க. பூஜை அறையில் எப் கதவுகள் எப்போதுமே ஜன்னல் வடக்கு அல்லது கிழக்கு திசையை நோக்கி திறந்திருக்க வேண்டுங்க. பூஜை அறையை வாஸ்தின்படி நேர்மறை அதிர்வுகளுக்காக பூஜை அறையில் பிரமிட் வடிவிலான கூரைகள் பரிந்துரைக்கப்படணுங்க.
பூஜை அறை வாஸ்தின்படி கிழக்கு பார்த்து இருக்கும் வீடுகளில் பூஜை அறை தெற்கு அல்லது கிழக்கு மூலையில் இருக்கும் இருக்க வேண்டும். அது ஒரு சிறப்பு பலனை நமக்கு தருங்க. அது மட்டும் இல்லாமல் பூஜை அறைக்கான வாஸ்துப்படி பூஜை அறையில் உள்ள சிலைகள் ஒன்றை ஒன்று பார்த்தபடி இருக்கக்கூடாதுங்க. சுவற்றுக்கு நெருக்கமாகவும் இருக்கக்கூடாது. சிலைகளை வடகிழக்கு திசையில் வைக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாம். சிலையில் அனைத்தும் ஒரே திசையை பார்த்தபடி இருப்பதையும் கதவை பார்த்தபடி இல்லாததையும் நாம் பார்க்கணும். சிலைகளை சுற்றி நல்ல காற்றோட்டம் இருப்பதை நம்ம முதல்ல கவனிக்கணுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம பூஜை அறைக்கான வாஸ்துக்கான உதவி குறிப்புகளின் பரிந்துரையின்படி சிலைகளை நிலத்திலிருந்து குறைந்தது ஆறு அங்குலம் தள்ளி நம்ம வைக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி நம்ம சாமி பூஜை ரூமில் வந்து இறந்தவர்களோட புகைப்படத்தையோ அல்லது வன்முறை காட்டும் புகைப்படத்தையோ நம்ம பூஜை அறையில் வைக்கக்கூடாதுங்க. சிலைகள் உடையாமல் இருப்பதையும் நம்ம பார்த்துக்கணுங்க. விளக்குகளை தென்கிழக்கு திசையில் வைக்க வேணும். அது மட்டும் இல்லாமல் புனிதமான பொருட்களையும் மற்ற பூஜை அறை பொருட்களையும் தவிர வேறு எந்த பொருட்களையுமே நம்ம பூஜை அறையில் வைக்கக்கூடாதுங்க. சிலைகளுக்கு மேலே எதையுமே வைக்கக்கூடாதுங்க. அலமாரியில் விளக்கு அக்னி குண்டமும் தென்கிழக்கு திசையில் வைக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாங்க. பூஜை அறையில் எந்த ஒரு பெட்டியையும் தென்கிழக்கு திசையில் வைக்க வேண்டும். இது ஒரு பூஜை அறையோட வாஸ்து சூரிய வெளிச்சம் தடைபடாததை நாம் பார்த்துக்கணும். பூஜை பொருட்களை வைக்க ஒரு பிரமிட் வடிவிலான கோபுரம் அல்லது பெட்டிகளை நீ நாம் பயன்படுத்துறது நல்லதுங்க. ஏன்னா அவை வந்து நேர்மறை அதிர்வுகளை வெளிப்படுத்தும்னு சொல்லலாம். வாஸ்துப்படி பூஜை அறையில் சிலைகளுக்கு மேலே பெட்டிகளை கட்டமைக்கக்கூடாது. அது முற்றிலும் தவறுன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி பூஜை அறையில் லேசான நிறத்தை பயன்படுத்துவது சிறப்புன்னு சொல்லலாம். ஏன்னா அவை நேர்மறை அதிர்வுகளை வெளிப்படுத்தும்னு சொல்லலாம். வழி அதே மாதிரி கிரீம் நிறம் பூஜை அறைக்கு ஏற்ற நிறம்னு சொல்லலாங்க. வடகிழக்கு பூஜை அறை இருக்குது அப்படிங்கிறவங்க வெள்ளை நிறத்தை நம்ம பயன்படுத்துறது ரொம்ப சிறப்புன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் பகல் நேரத்தில் பூஜை அறை எப்போதுமே வெளிச்சமாக இருப்பது இருப்பதற்காக ஒரு ஜன்னலாவது இருப்பது ரொம்ப முக்கியம். பூஜை அறைக்கான வாஸ்தின்படி இது சூரியனின் நேர்மறை அதிர்வு ஆற்றலும் அதிர்வுகளும் வெளிப்பட்ட அனுமதிக்கிறது. சூரியன் மறைஞ்ச பின்னாடியோ நம்ம அந்த பூஜை அறையில் வெளிச்சம் இருப்பதை முதல்ல கவனிக்கணுங்க. ஒரு லைட்டு அல்லது நம்ம பூஜை அறையில் எப்போதுமே ஒரு விளக்கு எரியறது ரொம்ப ரொம்ப வாழ்க்கையில் முன்னேற்றத்தை நமக்கு கொடுக்குன்னு சொல்லலாங்க. நமக்கு உடல் ரீதியான பிரச்சனை இருந்தாலும் சரி, கடன் பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, என்ன பிரச்சனை இருந்தாலும் சரிங்க, நம்ம தினமுமே அன்றாடம் நம்ம எழுந்து குளிச்சுட்டு நம்ம சாமிக்கு காலையிலும் மாலையிலும் இரு வேளைகளிலும் நம்ம விளக்கு போடுறதுனால நம்ம வாழ்வில் எல்லா கஷ்டங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி வாழ்வில் நல்ல உயிர் உயர்ந்த இடத்த நம்ம நம்மளால் போக முடியுங்க. அதனால் அனைவரும் இதை ப இதை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை அந்த ஆண்டவன் அருள்வாருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம பூஜை அறை எப்போதுமே சுத்தமாக ஒரு கோயில் எப்படி ஒரு மனத்தோட நறுமணத்தோடு இருக்குமோ அது மாதிரி வச்சுக்கணுங்க. அது ரொம்ப ஒரு சிறந்ததுன்னு சொல்லலாங்க.
பூஜை அறை வந்து உங்களோட வீட்டில் நல்ல அதிர்வுகளை வெளிப்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் தெய்வீக ஆற்றல்களுடன் நாம் இணையவும் உதவுதுன்னு சொல்லலாங்க. வாஸ்து உங்களோட வீட்டிலிருந்து எதிர்மறை ஆற்றலை நீக்கி மகிழ்ச்சியும் நேர்மறைகளும் நிறைந்திருக்குன்னு சொல்லலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேரும் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். நன்றி, வணக்கம்.